என்ன கதவு திறந்து கிடக்கு, யாரும் எந்திரிச்ச மாதிரி இல்லை, நடையும் தூத்து தொளிச்சு கோலம் போட்ட மாதிரி இல்லை. ஏ காமாட்சி, காமாட்சி! என்னங்கத்த, கூப்பிட்டீங்களா? ஏ என்ன தாயி, நேரம் முடிஞ்சு எம்பிட்டு நேரம் ஆச்சு, கோலம் போடலையா? என்ன உடம்புக்கு முடியலையா? ஆமாங்கத்த, என்னன்னே தெரியல, நைட்டு ஃபுல்லாக தூக்கம் வரல. புரண்டு புரண்டு படுத்தேன், தூக்கமே வரமாட்டேன்னுது. அப்புறம் என்ன செய்யன்னு பார்த்தா உடம்பெல்லாம் கொதிச்சிச்சு. கொஞ்சம் சுக்காப்பி போட்டு குடித்தேன். அப்புறம் தான் ஒரு 4 மணி போல் தான் அத்தை படுத்தேன். அதான் என்ன அறியாமல் படுத்து தூங்கிட்டேன் போல. அப்படியா தாயி? அப்போ சரவணனை கூட்டிட்டு ஒரு எட்டு ஆஸ்பத்திரிக்கு போய் ஒரு ஊசியை போட்டுட்டு வா, வச்சுக்கிட்டு இருக்காத. இல்லைங்க அத்தை, சுக்கு தண்ணி போட்டு வச்சுருக்கேன், ராத்திரி போட்டது இருக்குது. அது ஒரு வேளை சூடு பண்ணி குடிச்சா கேட்டுக்கிடும். இல்லை தாயி, குரலே வறண்டு போய் கிடக்கு, ஒரு எட்டு ஊசி போட்டுட்டு வா. இல்லைங்க அத்தை, இருக்கட்டு. உங்களுக்கு சுக்கு தண்ணி போட்டது இருக்குது, கொண்டு வரட்டுமா இல்லை காப்பி போடவா? சுக்கு தண்ணியே போதும் தா, சுக்கு தண்ணியை கொண்டா. நான் வேணா சோறாக்கேன், நீ என்ன கொஞ்சம் படுத்துக்கோனே. அந்த பூமாரி அந்த கழுதை எழுப்பிட வேண்டியதானே, முத்தத்தை தொளிச்சு கோலம் போடுவாளா, படுத்து கிடக்கா. ஆஸ்பத்திரி வேற கூட்டு போகிறேனால அவளை எழுப்பி விடுத்தா. ஆ, இதோ போகிறேன் அத்தை, எழுப்பி விடுங்க. சரி, இன்னைக்கு நான் சோறாக்கேனே, நீ வேணா படுத்துக்கோ. படுத்தா முடியுமா அத்தை? ஆடு மாடெல்லாம் பார்க்கணும்ல, பாவம்ல, அதுகளுக்கு பசிக்கும்ல. ஒன்றும் இல்லை அத்தை, சுக்கு தண்ணி போட்டு குடிச்சா சரியாயிரும். பூமாரி, பூமாரி, அடே பாவம், அவளுக்கு உடம்புக்கு முடியல போல. இல்லை வெள்ளனத்தோடு எந்திரிச்சிருவாளே, நிறைய எப்படியே நார போட்டிருப்பா. பாவம், இந்த பூமாரியத்தையும் எழுப்பிடணும். ஏட்டி பூமாரி, எந்திரிச்சு வாங்க.
ஏன் கிழவி காலையிலே கிடந்து காட்டு கத்து கத்திக்கிட்டு கிடக்குவ? ஆ, மனுஷன் தூங்க வேண்டாம்?
அடியே, என்னடி தூங்கிட்டு கிடக்குவ? ஏன் என்ன ஆஸ்பத்திரி கூட்டு போறேன்ல, காலையில வெள்ளனத்தோடு எந்திரிச்சிருவேன், என்ன கிடந்து தூங்கிட்டு கிடக்க? நான் கூப்பிட கத்துற மாதிரி இருக்கும் உனக்கு? பாவம், அம்மைக்கு உடம்பு முடியல போல. வாசலை தொளிச்சு தூத்து தொளிச்சு கோலத்தை போடு, சுக்கு தண்ணி போட்டு வச்சிருக்காளாம், கொஞ்சம் சூடு பண்ணி எடுத்துட்டு வா போ.
ஏ அப்பா, இம்புட்டு வேலையும் நானா செய்யணும்?
அடியே பாவம் அடி, அம்மா மேலுக்கு முடியாம கிடக்கா. போ, சின்ன சின்ன வேலை தானே பூமாரி, செய்யறதுல ஒன்றும் தப்பு இல்லை. போடி, நம்ம ரெண்டு பேரும் சோறாக்குவோன்னே. ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வந்து வெளியே வச்சு தீ மூட்டி சோறாக்குவோன்னே. நான் பண்ணுவேன், நீ எனக்கு கூட மாட உதவி செய், சரியா?
ஆ சரி சரி, ஆனால் ஒரு கண்டிஷன், எனக்கு மீன் வேணும். மீன் கறி வச்சாதே நான் சாப்பிடுவேன், உனக்கு ஒத்தாசை பண்ணுவேன்.
சரிடி, வரையில அங்கிட்டு மீன் வச்சிருந்தா வாங்கிட்டு வருவோம், துட்டு எடுத்துட்டு வா என்ன. சேய், என்ன நாத்தம், பல்ல இல்லை விளக்காமையா வந்த? போடி தூரப்போ, போய் பல்ல விளக்கிட்டு குளிச்சுட்டு எடுத்துட்டு வா.
சரி சரி, போய் குளிக்கேன், நீயும் போய் ரெடி ஆகு.
அப்பத்தா, என்ன வெள்ளன தொடி முழிச்சிட்ட போல?
ஆமா ஐயா, நம்ம எப்பவும் முழிக்க தானே. அந்த காலத்தில் 4 மணிக்கு எந்திரிச்சிருவேன், இப்போ தான் முழிப்பே வர மாட்டுக்கு, 5 மணிக்கு தான் எந்திரிக்கேன்.
நீயாவது 5 மணிக்கு எந்திக்க, இங்க ஒருத்தி கிடக்கால பூமாரி, அவ 10 இல்ல 12 ஆனாலும் தூங்குவா.
அந்த காலத்துல நான் 4:30 மணிக்குள்ள எந்திரிக்கணும், இல்லாட்டா உன் பாட்டி என் மேலே வெந்நியை கோரி ஊற்றிடுவாங்க. அப்போ எந்திரிச்சிருவேன். அப்படி முழிச்சதான் ஐயா, இன்னும் அப்படி தான் எந்திரிக்கேன். ஆனால் இப்போ அப்படியா, தூங்குது தூங்குங்க தூங்குங்கன்னு போர்வையை இழுத்து மூடி தூங்குகாளுக. அப்பாவும் அம்மையும் தூங்க வைக்காளுவ. என்னத்த சொல்ல.
என்னய்யா, குளத்துக்கா போற குளிக்க?
ஆமா அப்பத்தா, நல்ல சூடா இருக்கு பத்தியா, ஒரு குளியல் போட்டு வரலான்னு பாக்கேன். துணி இனி வச்சிருக்கே என்ன? துவைச்சிட்டு வரேன்.
இல்லையா, இருக்கட்டு.
ஏ அப்பத்தா, துணி இருந்தா குடு, சோப்பு போட்டு வரேன். குளத்துக்கு தானே போறேன்.
இல்லையா, நேற்று வரைக்கும் உள்ள துணியை துவைச்சு போட்டுட்டேன். இன்னைக்கு இன்னும் குளிக்கலையா. நீ ஆஸ்பத்திரி போயிட்டு வந்து தான் குளிக்கணும். அது இந்த ஒத்த சாரி தானே ஐயா, நானே நினச்சி போடுவேன். இல்லை காமாட்சிட்ட கொடுத்தா கூட நினச்சி போட்டுருவா.
துணி இருந்தா குடு அப்பத்தா, வேணா சோப்பு போட்டு கொண்டு வரேன். குளத்துல தானே, துவைக்க ஈஸியா இருக்கும்.
ஆமாம், நீக்கு நேற்று காலையிலே வெள்ளத்தோடய வேலைக்கு போயிட்டேல, இன்னைக்கு எப்படி நேரம் ஆகுது, இன்னும் போகலையா?
அப்பத்தா, நேற்றே அம்புட்டு வேலையும் முடிச்சிட்டோம். மரம் வேற நம்ம தோப்புல சரிஞ்சிருச்சு. நானும் அண்ணனும் தான் ஒத்த ஆளா நின்று அம்புட்டையும் ஒதுக்கணும். அது ரொம்ப மேலுக்கு வலியுது, வலிக்கு. அண்ணனும் படுத்தேன் கிடக்கான். அதான் ஒரு 11 மணி வாக்கில் போகலான்னு இருக்கோம்.
அப்படியா, சரியா சரி. நீங்கள் ஒத்தைக்கா ரெண்டு பேரும் ஒதுக்குனீங்க, யாரையாவது கூட மாட கூப்பிட வேண்டியதானே?
எதுக்கு அப்பத்தா, செலவு தானே. நானும் அண்ணனும் தான் இருக்கோமே, ரெண்டு பேரும் சேர்ந்து எல்லாம் ஒதுக்கி போட்டோம். ஆமா அப்பத்தா, நீ இன்னும் கிளம்பலையா? பூ மாதிரி குளிச்சுட்டு இருக்கல்ல, நீயும் கிளம்பு. முகாம் இருக்குல்ல, போயிட்டு வா.
எனக்கு என்னய்யா கிளம்பணும், இப்படியே உடுதுணியோடி போயிட வேண்டியதே, வந்து தான் குளிக்கணும் ஐயா.
அப்படியா? அப்போ இந்த பூமாரியை சத்தம் போடுங்க அப்பப்போ, அப்பந்தான் அவ ரெடி ஆவா. இல்லை படுத்து படுத்து கிடப்பா.
அதான் இப்போ தான் வந்தா, சத்தம் போட்டு தான் அனுப்பியிருக்கேன் குளிக்க போறேன்னா. ஏய்யா குளத்துக்கு போறீல்ல, அங்கிட்ட ஏதாவது நீளம் மீன் வச்சிருந்தா வாங்கிட்டு வரியா?
மீனா? அங்கிட்டு யாரு அப்பத்தா மீன் வச்சிருப்பா? சரி, இருந்தா பார்க்குறேன், என்ன இருந்தா வாங்கிட்டு வரேன்.
இந்த பூ மாதிரி கேட்டுட்டு இருந்தா மீன் வேணும்னு, அதுதான் நானும் ஆஸ்பத்திரி போவோம்ல, அங்கிட்ட ஏதாவது வச்சிருந்தா பார்க்கேன். நீ இப்போ குளிக்க போறேல்ல, நான் யாராவது வச்சிருந்தா வாங்கிட்டு வா, இல்லை நாங்கள் வாங்கிக்கிறேன் என்ன?
ஆ சரி சரி அப்பத்தா, நீ சீக்கிரம் கிளம்பு, அவளையும் கூட்டிட்டு போ என்ன.
அடியே பூமாரி, சீக்கிரம் வாடி, நேரம் ஆச்சுல.
இது கிழவி நின்ன வாரம் தானே சொன்னேன். நான் என்ன உன்ன மாதிரியே தூங்க முடிஞ்சு தூங்கி எழுந்துச்சு அப்படியே கிளம்புறதுக்கு? குளிச்செடுத்து நல்ல துணியில உடுத்து வர வேண்டாமா?
அடியே நானா தூங்க முடிஞ்சு என்ன ஊத்தேனா சொல்கிற? ஆ ஆஸ்பத்திரி போகணுமே, போயிட்டு வந்து குளிக்கலாமேன்னு இருக்கேன். இல்லை உன்ன மாதிரியே நான் டெய்லி நான் காலையிலே எழுந்து குளிச்சிருவேன்.
சரி சரி வா போவோம்.
இன்னைக்கு ஒரு நாள் வெள்ளனத்தோடு இஞ்சி குளிச்சிட்டாளாம். அவ பேசுகிற பேச்சு தாங்க முடியலடா சாமி. அடியே கையை பிடிச்சி கூட்டு போடியே, குண்டு குழி இருக்கும், விழுந்துட்டேன்னா அது வேற.
பாட்டிமா, உங்க கூட யாராவது வந்திருக்காங்களா?
இல்லை நர்சம்மா, யாரும் வரல, நான் தான் வந்தேன். என்ன சொல்லுங்க எதுவாக இருந்தாலும்.
சரி சரி பாட்டிமா, உங்கள்கிட்ட நான் சொல்கிறேன். கண்ணில் உங்களுக்கு லேசாக ஒரு கண்ணில் சதை மாதிரி வளர்ந்துருக்கு பார்த்துக்கோங்க. அதான் டாக்டர் சொன்னாங்க. நீங்கள் இன்னொரு நாள் ஹாஸ்பிட்டல் வர வேண்டியது இருக்கும்.
என்ன நர்சம்மா சொல்லுதீங்க? கண்ணில் சதையா விழுதுது, பெரிய நோயம்மா, ஆப்ரேஷன்லாம் பண்ண 6 ரூபா ஆகுமா?
ஐயோ இல்லை பாட்டியம்மா, இல்லை, நீங்கள் வந்துட்டா போதும். ஒரு நாளைக்கு வாங்க, டாக்டர் சொல்லுவாங்க. யாராவது இருந்தால் ஒரு ஆளை கூட்டிட்டு வாங்க, ஒரு நாளில் பண்ணிடுவாங்க.
நிறைய துட்டு செலவாகுமா நர்சம்மா?
இல்லை பாட்டிமா, இல்லை, பெருசாக ஒன்றும் செலவாகாது. உங்களோட சாப்பாடு செலவுக்கு மாத்திரம் வச்சுக்கோங்க, வேற எதுக்கும் செலவாகாது. இப்போ டாக்டர் அவங்க எல்லாமே அவங்க இதுலேயே நல்லா பண்ணுறாங்க. அடுத்து நீங்கள் தான் போகணும்னு நினைக்கிறேன். போங்க பாட்டியம்மா.
காசு கீசு நிறைய ஆகுதோ என்னமோ தெரியலையே. மவனும் வெளிநாட்டுக்கு போயிட்டான், நான் ஒத்தக்கட்டையாக தான் இருக்கேன்.
ஐயா, நீங்கள் அந்த அம்மா போயிட்டு வந்தால் நீங்கள் போங்க. அங்கே கண் செக் பண்ண போனீங்களா?
இல்லைங்கம்மா.
இல்லை தாத்தா, அந்த ஆறு தெரியுது பார்த்தீங்களா, அந்த வெயிட்டிங் ஹால், அங்கே போங்க. அங்கே டாக்டர் வந்து கண் செக் பண்ணுறாங்க. பார்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த கியூவில் வந்து நின்னுங்க.
அப்படியா தாயி, முத அங்கிட்டா போகணும்?
ஆமாம் தாத்தா, முத அங்கே தான் போகணும். நீங்கள் அந்த இதுக்கு முன்னாடி நாங்கள் அந்த பாட்டியம்மா முத அங்கே காமிச்சிட்டு தான் அங்கே வந்தாங்க. அது இல்லாமல் ஒரு துண்டு எடுத்து உங்கள் பேர், வயசு, எங்கேருந்து வர்றீங்க, உங்களோட நம்பர் எல்லாமே கொடுக்கணும். அதில் என்ட்ரி போடுவாங்க. போட்டுட்டு கண் செக் பண்ணுவாங்க. அதுக்கப்புறமா அங்கே வந்து நில்லுங்க. என்ன தாத்தா? என்ன அப்பத்தா, நல்லா கூட்டமாக இருக்குதே, எப்போ காமிச்சிட்டு எப்போ வீட்டுக்கு போவ?
எம்பிட்டு நேரம் ஆனாலும் காமிச்சிட்டு தாண்டி போகணும். அந்த நர்ஸு பிள்ளை நிற்க பாரு, கூப்பிடு.
நர்சக்கா, நர்சக்கா. என்ன பாட்டி, சீட்டு துண்டெல்லாம் எடுத்துட்டு வாங்க. அந்த ஒரு கேபின் தெரியுது பாருங்க, அங்கே போய் உங்கள் பேர், வயசு, உங்கள் அட்ரஸ்ஸு எல்லாம் கொடுத்துட்டு கண்ணை செக் பண்ணிட்டு இங்கே வாங்க. ஏ தாத்தா, நீங்களும் அங்கே போங்க. ஏம்மா, நீ நிக்கி ரெண்டா நிக்கியே, நீ அங்கே போய் செக் பண்ணிட்டியம்மா?
சிஸ்டர், நான் அங்கே செக் பண்ணிட்டேன் சிஸ்டர், இங்கே வர சொன்னாங்க.
அப்படியாம்மா, அப்போ நீ போ அடுத்தது. தாத்தா, நீங்கள் அங்கிட்டு போங்க.
என்ன தாயி அங்கிட்டு போங்க இங்கிட்டு போங்கன்னு, அங்கே தானே போகணும். சரி, அங்கே போய் பேரை கொடுத்துட்டு பதிஞ்சிட்டு வரேன். ஏக்கா, அங்கிட்டு தான் போகணும், வாங்க. அங்கே போய் தான் பேரு ஊரெல்லாம் கொடுத்து பதிஞ்சிட்டு வரணும் போல. அங்கே கண்ணெல்லாம் பார்த்துக்கிட்டு தான் இங்கே வரணுமா.
அப்படி ஐயா, அப்போ வா பூமாரி, அங்கிட்டு போவோம்.
உன்னோட பேர் என்னம்மா? நிஷா தானே? ஆ, அடுத்து நீங்கள் போங்க. அவங்க வந்தோடனே இங்கிட்டு வந்தால் அங்கிட்டு போக சொல்லுவாங்க, அங்கிட்டு வந்தால் இங்கிட்டு போக சொல்லுவாங்க. இலவசமாக வந்தாலே இப்படிதான்.
எல்லா இடமும் இப்படி தாண்டி. கண்ணுக்கு பதிய போகணும்ல, நம்ம பேரை முதல்ல கொடுக்கணும்ல. பேர், ஊர், விலாசமாக கொடுத்தா தானே அவங்க கூப்பிடுவாங்க. ஊருக்கு முன்னாடி நம்ம கியூலனா எப்படி? சரி வா, அங்கிட்டு போவோம்.
ஒரு கண்ணை மூடிட்டு இங்கே பாருங்க, என்ன தெரியுது? இது எப்படி இருக்கு? இந்த லெட்டர் பேர் என்ன சொல்லுங்க. இது இப்படி இருக்கு டாக்டர், சரிவா இருக்கு. ஏ தானே டாக்டர்? ஏன்னு தெரியுது, ஆனால் அது நல்ல கூர்மையாக எடுத்தோன்னு தெரிய மாட்டேங்குது டாக்டர். கொஞ்சம் மங்கலாக இருக்கு டாக்டர். ஓகே, அப்போ இது ஏன்னு உங்களுக்கு தெரியுது பார்த்தீங்களா? பார்வை எப்படி இருக்கு? கொஞ்சம் மங்கலாக இருக்குது பார்த்தீங்களா? சரி, நீங்கள் அங்கே இருங்க, கூப்பிடுவாங்க. பாட்டிமா, இந்த போர்டில் சில லெட்டர்ஸ் எழுதியிருக்கு. இது எந்த எந்த திசையை பார்த்து இருக்கு? எப்படி சாய்வா இருக்கா, நீள வாக்கில் இருக்கா சொல்லுங்க. இது எப்படி இருக்கு பாட்டிமா?
டாக்டரு, இது வந்து ரெண்டு கோடை சரிச்சு வச்ச மாதிரி இருக்கு டாக்டரு.
பரவாயில்லையே பாட்டியம்மா, கரெக்டாக சொல்லிட்டீங்களே. இது என்ன லெட்டர்னு சொல்லுங்க பார்ப்போம்.
ஐயோ டாக்டர், என் அப்பத்தா ஸ்கூலுக்கே போனதில்லை, தமிழே தெரியாது. அதில் நீங்கள் இங்கிலீஷை கணிச்சு இது என்ன லெட்டர்னு கேட்கிய, அது எப்படி சொல்லும்? அப்பத்தா மழைக்கு கூட பள்ளிக்கூடம் போனதில்லை, நீங்கள் அவங்கள்ட்ட போய் கேட்கீங்க.
ஆமாம் டாக்டர், நான் என் பேத்தி சொன்னாப்புல மழைக்கு கூட பள்ளிக்கூடத்து பக்கம் ஒதுக்கினது இல்லை. எனக்கு தெரியாதையா, கிழக்க மேக்கம்பேன், நீல வாக்கில் சரி வாக்கலன்னு சொல்லுவேன். அப்படி நமக்கு தெரிஞ்சது.
சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை பாட்டியம்மா. இது எப்படி நீல வாக்கில் இருக்கா, சரிவா இருக்கா, சாஞ்சிருக்கான்னு சொன்னா போதும். இது என்னது பாட்டிமா?
டாக்டர், ரெண்டு கோடு இருக்கு. படுத்த வாக்கில் ஒரு கோடு இருக்குது, மூணு கோடு இருக்கு டாக்டர்.
பாட்டியம்மா பரவாயில்லையே, இந்த வயசுலயே கண்ணு நல்லா கிளியரா தான் இருக்கு பாட்டி. உங்க கண்ணில் எந்த பிரச்சனையும் இல்லை. இருந்தாலும் நீங்க பெரிய டாக்டர் கூட பார்த்துட்டு போங்க.
ஆ சரி டாக்டர், ரொம்ப நன்றியா.
சரி பாட்டியம்மா, பெரிய டாக்டரை பார்த்துட்டு போவோனே, உனக்கு தான் கண்ணுக்கு ஒன்றும் செய்யாது.